உரிய இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு விஜயகுமார் அவர்கள் உங்கள் முன் உரையாற்ற இருக்கின்றார். அனைவரும் கூர்ந்து கவனிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பான இந்த பாராட்டு விழாவை தலைமை பொறுப்பேற்று நடத்துகின்ற பாசத்திற்குரிய அன்பர் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இந்த பாராட்டு விழாவிற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய தலைமை ஆசிரியரோடு கலந்து செயலாற்றிய அனைத்து நல்ல ஆசிரியர்களுக்கும், என்றென்றும் இந்த எஸ்எம்சி பணியில் சிறப்பாக செயல்படுகின்ற சகோதரி அவர்களுக்கும், அவரோடு தோளோடு தோள் நின்று இணையாக செயல்பட்டிருக்கிற நல் உள்ளங்களுக்கும், வருங்கால அம்பேத்கர் அவர்களுக்கும், வருங்கால காந்தி அவர்களுக்கும், வருங்கால கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கும், வருங்கால ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும், வருங்கால அப்துல் கலாம் விஞ்ஞானி அவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
லைவ் வந்துச்சுப்பா.
இந்த தமிழகத்திலே, இந்தியாவிலே, உலகத்திலேயே பசி என்ற ஒரு வார்த்தை, அந்த பசி என்ற ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அறிவு வேலை செய்யாது, வீரம் வேலை செய்யாது, இருக்கிற எல்லா திறமைகளும் வேலை செய்யாத சோர்வடைந்து விடும். அந்த பசியால் தான் புரட்சிகள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பசியால் தான் இந்த மாணவர்கள் கல்வி இழக்கிறார்கள் என்ற காரணத்தால் ஐயா கருமைவீரர் காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை, மதிய உணவு திட்டத்தை துவங்கி வைத்தார். அவர் துவங்கி வைத்த திட்டத்தால் தான் இன்று தமிழகெங்கும் இருக்கின்ற அரசியல் அறிவாளிகள், அறிஞர்கள், பெருமக்கள் அனைவரும் வந்ததற்கான காரணம் கருமைவீரர் காமராஜர் அவர்கள். அந்த திட்டத்தை மேம்படுத்தி இல்ல சிறப்பான ஒரு மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இவர்கள் ரெண்டு பேரும் விட்ட விதைதான் இந்த நானும் இந்த மண்ணிலே உங்களோடு நின்று நான் பயின்றிருக்கிறேன். நானும் இந்த பள்ளியிலே சத்துணவு, என் பையில் புத்து இருக்குமோ இருக்காது, தட்டு இருக்கும் முதல்ல, ஏன்னா சோறு தட்டு இருக்கும். எங்க அப்பா மாடு மேய்ச்சிருந்தார், இன்னைக்கு நான் வக்கீலா இருக்கிறேன். இங்க இருக்கிற எத்தனையோ குழந்தைகளுடைய அப்பாக்கள் இப்ப வந்தாங்க, கார்பெண்டராகிறார், ஒருத்தர் வெல்டிங் கடை வச்சிருக்கிறார், ஒருத்தர் பற்ற கடை வச்சிருக்கிறான்றாங்க. அது அவருடைய தொழில். தொழில் சார்ந்து இல்லாம அவருடைய பிள்ளைகள், எங்க அப்பா மாடு மேய்ச்சா நான் மாடு மேய்க்கல, நான் வக்கீலா இருக்கிறேன். ஆகையால் படிப்பு, கல்வி என்றது ஒவ்வொருக்கும் அவசியம். இப்ப இந்த பிள்ளைகள் பாராட்டு பெற்றார்கள். இந்த பாராட்டு பெற்ற பிள்ளைகளுக்கால் ஆசிரியருக்கு பெருமை. ஆனால் ஒரு சில நேரத்தில் ஆசிரியர்களால் அந்த மாணவர்களுக்கு பெருமை இருக்கும். இன்றைய தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு பேர், ஏழு கோடி பேர்ல இருநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு பேர்ல இவர் ஒரு எம்எல்ஏ. இன்றைக்கு அவங்க ஆசிரியர் சொல்றாங்க, என்னோட படிச்ச வந்த அந்த சந்திரசேகர் அவன் என்ற சொல்லை கூறக்கூடிய அதிகாரம் யாருக்கென்றால் இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். அது ஒரு வயசான அம்மா அப்பா கூட தம்பி ஐயான்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா எந்த சூழ்நிலை இன்னைக்கு அந்த பண்பும் அந்த ஒரு ஆசையும் அந்த அன்பும் யார் என்றால் ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் இருக்கும். ஆசிரியர் சொல்வதை கூர்ந்து கவனித்துக் கொண்டால் நீங்களும் எல்லா நிலையிலும் அடையலாம். ஒரு கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ், அவருடைய மாணவன் புளூட்டோ, அவருடைய மாணவன் அரிஸ்டாட்டல். சாக்ரடீஸ் எப்படி தெரியுமா கையில எழுதலாம் மாட்டாராம், சொல்லிக்கினே போவாராம், குன்னால அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிக்கினே போயிட்டே இருப்பாங்களாம். புளூட்டோ, புளூட்டோவில் அரிஸ்டாட்டல், அரிஸ்டாட்டல் அலெக்சாண்டர், இந்த உலகத்தையே கட்டியான்ற அலெக்சாண்டர் அந்த ஆசிரியரை நல்வழிப்படுத்தி கொண்டு அந்த ஆசிரியருடைய சொல்களை கேட்டு அவருடைய திறமையை உள்வாங்கி கொண்டு போனதனால் தான் இந்த உலகத்தில் அனைத்து அறிஞர்களும் ஆசிரியர்களை பயன்படுத்தி கொண்டாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் தனிமனிதன் ஒரு ஆளாக இருந்து இந்த உலகத்தில் இருக்கிற நூத்தி நாற்பது நாடுகளையும் ஒரு அரசியலமைப்பு சட்டம் சிறந்த அமைப்பு சட்டம் ஏற்படுத்தி கொடுத்தார் என்றால் அவர் புத்தகத்தை கையில் எடுத்தார், புத்தகத்தை கையில் எடுத்தார். அவருக்கு உறுதுணையாக இருந்தது ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆசிரியர் பெருமக்களை பயன்படுத்தி கொண்டதுதான் ஒவ்வொரு தலைவரும். ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பெரிய செல்வந்தர்கள் உருவாக்க வேண்டும், இந்த செல்வந்தர் தான் வருங்காலத்தில் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னவர் பேரறிஞர் பொருட் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள். ஆசிரியை நாம் பயன்படுத்தி கொண்டால் நம்மால் ஆசிரியர்களுக்கு பெருமை கிடைக்கும், ஆசிரியால் நமக்கு பெருமை கிடைக்கும். சீடர்கள் தான் இவங்களெல்லாம் வெளியேற்றுவாங்க. என்னைக்கும் சுரேஷ் சார் இதே இடத்துல தான் இருப்பாரு, அவரோட படிச்ச மாணவ ஹைகோர்ட் ஜஸ்டிஸா இருப்பாரு. அதனால் அவர்கள் பொறாமைப்பட மாட்டார்கள், அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், பூரிப்படுவார்கள். சகோதரன் கூட குடும்பத்துல கூட ஒருத்தன் பாஸ் ஃபெயில் ஆயிட்டா கொஞ்சம் பொறாமை வரும். ஆனால் பொறாமை இல்லாத சமூகம் இந்த ஆசிரியர் சமூகம். இந்த ஆசிரியர் சமூகம் தான் உலகத்தில் அத்தனை பேரும் உருவாக்கக்கூடிய காரணம் ஆசிரியர் சமூகம் தான். கடைசி வரை அந்த நிலையிலே தான் இருப்பாங்க. எல்லாரும் ஏற்றி விட்டு அழகு பார்க்கிற சமூகம் இந்த ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சகோதரர்களே, ஒன்றோடு ஒன்று முடிச்சு நான் முடிச்சுக்கிறேன். புறநானூறுல ஒரு ரெண்டாயிரம் வருஷமா தமிழ் வந்து ரொம்ப ஒரு நல்ல மொழி. இந்த தமிழ் மொழியில ஒரு நாலு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தாய்க்கு பின்பு பால் கொடுப்பது பசு. அந்த பசுமுடியை காம்பறுத்தாலும் கூட, பசுமுடியை காம்பறுத்தாலும் கூட மன்னிப்பு உண்டு. அடுத்தது நிறைமாத கர்ப்பிணி, நிறைவான கர்ப்பிணியை எட்டி உதைத்து துன்புறுத்தி கருச்சிதைவு ஏற்பட்டாலும் மன்னிப்பு உண்டு. குருவுக்கு துரோகம் செஞ்சாலும், உனக்கு பாக்ஸிங் கத்தரா இருக்காரு அவருக்கே துரோகம் செஞ்சாலும் மன்னிப்பு உண்டு. ஆனால் நன்றி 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 என்று மறப்பதற்கு மட்டும் மன்னிப்பே இல்லை. இந்த ஆசிரியர் பெண்கள் உங்கள் செய்த நன்றியை நீங்கள் யாருமே மறக்கக்கூடாது. அந்த நன்றியை மறந்தால் நாம் யாருமே வாழ்க்கையில முன்னே வர முடியாது. அதனால எல்லாத்துக்கும் மன்னிப்பு உண்டு, நன்றிக்கு மட்டும் மனம் இல்லை. அந்த நன்றி கொடுத்தாலும் இந்த ஆசிரியர் பெருமக்கள். இரண்டாம் உலக போரிலே முசோலின் கடுமையான போர் நடக்குது. ஒரே ஒரு கிராமத்தை மாத்திரம் வீழ்த்த முடியல. ஏ என்ன அந்த கிராமத்தை மட்டும் வீழ்த்த முடியல, என்ன இத்தனை பேர் வீரர்கள் இருக்காங்களா, ராணுவம் என்ன ஆகுது, ஒன்றும் இல்லை. அப்ப ஏன் வீழ்த்த முடியல?
அங்க ஒரே ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அந்த ஆசிரியர் சுத்தி எழுபது எழுபது பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆசிரியர் இருந்தால் அந்த வீ- அந்த ஊருக்குள்ளே நாம் நுழைவது கடினம். என்னோட ஆசிரியருடைய அறிவும், அவருக்கு அறிவு இருக்கும், அறிவியல் இருக்கும், கணக்கு இருக்கும், வேதியியல் இருக்கும், விலங்கியல் இருக்கும், பயாலஜி இருக்கும், பாட்னி இருக்கும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கும். அத்தனை புள்ளி விவரத்தை சொல்றாங்க. ஆசிரியர் சொல்ல அந்த ஊர்ல போக முடியாதாப்பா, நம்ம ஜெயிக்க முடியாதாப்பா அப்படின்னு சொல்லுவார். அதனால் ஆசிரியர் பெருமக்களை நாம் நன்றாக பயன்படுத்தி கொண்டு இந்த இலையில் இந்த நிலையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த, நான் போட்டுங்கிற இந்த இந்த துணிக்கு நெசவு செய்த அன்பு நெஞ்சலுக்கு நன்றி. நான் உண்ணுகிற உணவுக்கு எனக்கு விவசாயம் ஏற்படுத்த அன்பர்களுக்கு நன்றி. குழந்தைகளை தயவு செய்து கொஞ்சம் விவசாயத்தையும் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டும். விவசாயம் எப்படி நடக்கின்றது, அது எப்படி விளைகின்றது, அது எப்படி நமக்கு பயன்படுது கொஞ்சம் கவனிக்க வேண்டும். நாம் உண்ணுகிற உணவு, உடுக்கிற உடை, இன்று ஏற்படுத்த விஞ்ஞான விஞ்ஞான ரீதியான எல்லாத்துக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அழைத்து ஆற்றிய ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.